வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இந்தியாவில் ஆரவாரமான வரவேற்பு. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் ஆரம்பம். யாழ் மாவட்டத்தில் பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 63 பேர் பாதிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன.
தொடர்வது விரிவான செய்திகள்.
இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியாவிற்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினருக்கு புதுடில்லியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் கலாநிதி எஸ் முருகன், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட ராஜதந்திரிகள் விமான நிலையத்தில் ஜனாதிபதிக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தனர். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படங்கள் அடங்கிய பதாதைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் உள்ளிட்டவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டதென்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டதென்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழர்களை பொறுத்தவரை பல பிரச்சினைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. எனவே இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தில் ஒரு கட்சி எடுக்கும் முடிவிற்கு ஆதரவாக மற்ற கட்சிகள் செல்வதென்பது சாத்தியமில்லை.
ஒன்றாக இணைந்து ஒரு மேசையில் இருந்து விவாதித்து ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்கும் போதே அது வலுவானதாகவும் பலமானதாகவும் இருக்கும். தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைக்கின்ற போதே எமது மக்களும் அதை விரும்புவார்கள். அந்த பலத்தின் மூலமே அரசாங்கத்தின் பார்வையை எமது பக்கம் திருப்ப முடியும். தனித்தனியாக செயற்பட்டால் அதை வைத்து அரசியல் செய்யும் நிலையில் புதிய அரசு ஈடுபடும். பிரிந்து சென்றதால் நாம் பல பாடங்களை கற்றிருக்கின்றோம். எனவே நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது சாத்தியமற்ற ஒன்றாகவே நான் பார்க்கின்றேன் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசன்துறைக்கும் நாகைப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்துக்கு 6 நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளதாக சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகைப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுச்சாமி சுந்தர்ராஜ் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதும் காலநிலை முன்னெச்சரிக்கையின் காரணமாக தற்காலிகமாக சேவை தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இம்மாதம் 23ஆம் திகதி வங்களா விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக்குவதற்கான நிலைமைகளும் உள்ளன. இதனால் 19ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிப்பதற்கு ஏற்பாடாகியிருந்த படகு சேவையை சிறிய காலத்திற்கு ஒத்திவைத்துள்ளோம். இந்நிலையில் எதிர்வரும் ஜனவரியில் மீண்டும் காங்கேசன்துறைக்கும் நாகைப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதோடு சில மேம்பட்ட வசதிகளை முன்னெடுத்துள்ளோம். முக்கியமாக சுற்றுலா பயணிகளை அதிகரிக்கும் நோக்கத்தில் பயண கட்டணங்களை மாற்றியமைத்துள்ளோம். தற்போது இருவழி கட்டணமாக 9,700 இந்திய ரூபா அறவிடப்படுகின்றது. அதனை நாம் 8,500 இந்திய ரூபாவாக மாற்றியமைப்பதோடு 10 கிலோகிராம் எடையுடைய பொதியையும் இலவசமாக கொண்டு வர முடியும். ஆகவே குறைந்த செலவில் சுற்றுலா பயணிகள் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளதோடு தொடர்ச்சியான படகு சேவையை முன்னெடுப்பதற்கும் தீர்மானித்துள்ளோம் என காங்கேசன்துறை நாகைப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளர் பொன்னுசாமி சுந்தர்ராஜ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 63 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதுவரை இக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் 6 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இக்காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 63 நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 26 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 25 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 7 பேரும், சாவகச்சேரி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 5 பேரும் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று புதிதாக 5 நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இறப்புகள் இதுவரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 6 இறப்புகளும் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து 1 இறப்புமாக மொத்தமாக 7 இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போது நாங்கள் பொதுமக்களுக்கு அறிவித்திருந்தோம், காய்ச்சல் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையிலே பெரும்பாலான மக்கள் தற்போது காய்ச்சல் உள்ளவர்கள் உடனடியாக அந்த பிரதேசங்களிலே வைத்தியசாலைகளுக்கு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தடுப்பு மருந்து வழங்கும் திட்டத்தை கடந்த 2 நாட்களாக ஆரம்பித்திருந்தோம். தற்போது அந்த விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியோடு கிராம மட்ட விவசாய அமைப்புகளின் மூலமாக தடுப்பு மருந்துகள் கடந்த இன்றைக்கு 3வது நாளாக வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று இந்த கடல் நீர் ஏரியிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்படுகின்றது. மேலும் அவர்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள் மூலமாகத்தான் இந்த நோய் மக்களுக்கு பரவி இருக்கலாம். எனவே இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது என்பதை அறிவதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவியோடு இந்த குறிப்பாக பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றின் மூலம் நாங்கள் இந்த கால்நடைகளில் எந்த அளவிற்கு இந்த நோய் தொற்றியுள்ளது அல்லது என்பதையும் நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் நியமனம் தொடர்பில் தெரிவித்த விடயங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் வேலையற்ற பட்டதாரிகளினால் தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தி நேற்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தினை பொறுத்தவரை 2000க்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் உள்ள போதிலும் அவர்களுக்கான நியமனங்கள் குறித்து இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பல்வேறு கனவுகளுடன் தாங்கள் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த போதிலும் இன்று வரையில் தமது கனவுகள் கனவுகளாகவே போகும் நிலை காணப்படுவதாக கவலை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வழங்கு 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 காட்டாதே காட்டாதே காட்டாதே.
பட்டதாரி சங்கம் சார்பாக நான் ரமணராஜ் குவிதா. என்னென்னு சொன்னால், நாங்கள் கடந்த 7ஆம் மாதம் எங்களது போராட்டத்தை நாங்கள் இந்த காந்தி பார்க்கில் ஆரம்பித்து 21 நாட்கள் தொடர்ந்து எங்களோட போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நேரம் ஆட்சியில் இருந்த அரசு அதிகாரிகள் எங்களுக்கு விடுத்த கோரிக்கைக்கு அமைய, உங்களுக்குரிய நியமனங்களை நாங்கள் தருவோம் என்ற சொந்தத்துக்கு அமைய எங்களோட போராட்டத்தை நாங்கள் இடையில கைவிட்டு நாங்கள் விட்டு இருக்கைக்குள்ள இந்த அரசாங்கம் இப்போ புதுசாக பொறுப்பேற்று இருக்கக்குள்ள எங்களோட கோரிக்கை என்னன்னு சொன்னால், 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு அரசாங்கத்தில் எதுவிதமான நியமனங்கள், அரசு நியமனங்கள் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட 1500 பட்டதாரிகள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்குரிய அரச நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்கள் எந்தவித பாராபட்சமும் இல்லாமல் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். வயது எல்லை எஃபெக்டிங் டேட் அடிப்படையில் நிறைய பட்டதாரிகள் 9 வருடம் 10 வருடம் என்று பட்டங்களை முடிச்சு கொண்டும் காத்து கொண்டு தான் இருக்கிறோம். அதுக்குரிய அரச நியமனங்கள், வேலை வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கையில் மலையக வாழ் தமிழ் மக்கள் குடியேறி 4 தலைமுறைகளை கடந்து 200 வருடங்களாயினும் இதுவரை காலப்பகுதியில் பிறப்புச் சான்றிதழில் இந்திய தமிழர் என்றே எழுதப்படுகின்றது. ஆனால் இலங்கையில் வாழும் மலையக மக்கள் இலங்கையிலே வியர்வை சிந்தி இலங்கைக்காக உழைத்து அங்கீகாரம் இல்லாமல் வாழ்வது மாற்றமடைந்து இலங்கையர் என்ற அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் இரா சிவலிங்கம் ஞாபகார்த்தம் குழுவின் இரு நூல்களின் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை வாழ் மலையக மக்களை இலங்கை இதுவரை இலங்கையர் என்று உள்வாங்கவில்லை என்பது அவர்களது ஆதங்கமாக உள்ளது. மலையக வாழ் தமிழ் மக்களினதும் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களினதும் வாழ்க்கை சார்ந்த பிரச்சினைகள் முற்றிலும் வேறுபட்டதாக காணப்படுகின்றது. உதாரணமாக காணி பிரச்சினைகள், கல்வி பிரச்சினைகள், வீடமைப்பு பிரச்சினைகள் மற்றும் உரிமை கோரலுக்கான பிரச்சினைகள் ஆகியன முற்றிலும் வேறுபட்டவையாகவே காணப்படுகின்றதுடன் இவ்வாறான பிரச்சினைகளை ஆராய்ந்து ஆதாரபூர்வமான தீர்வுகளை பெற வேண்டிய பொறுப்பு எமக்குள்ளதென மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவில் முறையான ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக குடியேறியுள்ள 18,000 இந்தியர்களை வெளியேற்ற அமெரிக்கா தீர்மானம் எடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்கவுள்ள நிலையில் அந்த நாட்டின் வளர்ச்சியை முன்னிறுத்தி பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என ட்ரம்ப் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து அமெரிக்காவின் குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கத்துறை சார்பில் முறையான ஆவணங்களின்றி தங்கள் நாட்டில் தங்கியுள்ளவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி உலகில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 15 லட்சம் பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியது தெரிய வந்துள்ளது. இதில் இந்தியர்கள் 18,000 பேர் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
கண்டி பல்லேகலை சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற கண்டி போல்ஸ் அணிக்கு எதிரான Lanka T10 super league cricket போட்டியில் அணித்தலைவர் தசுன் சானக்கவின் சகலத்துறை ஆட்டம் மற்றும் தரிந்து ரத்நாயக்கவின் துல்லியமான பந்து வீச்சு என்பன ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணியை 47 ஓட்டங்களால் வெற்றி பெற உதவியது. துடுப்பாட்டம், களத்தடுப்பு, பந்து வீச்சு ஆகிய மூன்று துறைகளிலும் தசுன் சானக அபார ஆற்றல்களை வெளிப்படுத்தினார். இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் 10 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 163 ஓட்டங்களை குவித்தது. இந்த மொத்த எண்ணிக்கையானது அங்குரார்ப்பண Lanka T10 super league cricket போட்டியில் குவிக்கப்பட்ட அதிகூடிய மொத்த எண்ணிக்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இந்தியாவில் ஆரவாரமான வரவேற்பு. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் ஆரம்பம். யாழ் மாவட்டத்தில் பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 63 பேர் பாதிப்பு.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.